யுகரிஷியின் சுயசரிதை அத்தியாயம் இரண்டு. ஈர்ப்பாற்றல் மிக்க வாழ்க்கை பயணம். உலகின் ஒவ்வொரு துறையில் நடந்த முக்கியமானவர்களாக மதிக்கப்படுபவர்களின் வாழ்க்கையின் குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சிகளை அறிந்து கொள்வதில் நாம் ஆர்வமிக்கவர்களாக உள்ளோம். அவை நம்முடைய அறியும் ஆவலை திருப்தி செய்கின்றன. அதோடு நம்மால் தீர்க்க முடியாதுள்ள நம் பெரிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள உதவும் வழிகாட்டியாகவும் அமைகின்றன. மேலும் பொதுவாக வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள் மனதிற்கு இதம் அளிப்பதாகவும் உயர்ந்த அனுபவ அறிவை பெற உதவுவதாகவும் உள்ளன. அடிக்கடி மக்கள் என் வாழ்க்கையின் நிகழ்ச்சிகளை பற்றி வினாக்கள் எழுப்புகிறார்கள். அவைகளுக்கு நான் எந்த பதிலும் கூறுவதே இல்லை. காரணம், என் செயல்முறைகள் வெளிப்படையானவை. அவைகளே என் வாழ்க்கையின் தெளிவான விளக்கமாகவும் உள்ளன. மனிதர்களுக்கு மந்திர வித்தைகளிலும் மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட அற்புத நிகழ்ச்சிகளிலும் ஆர்வம் அதிகமாக உள்ளது. எண்ணற்ற மனிதர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு உள்ளனர். நான் அடைந்துள்ள தெய்வீக சாதனைகளின் வாயிலாக கொண்டு அவர்கள் பயனடைந்தும் உள்ளனர். அவர்கள் என்னை ஒரு சித்த புருஷனாக கருதுகிறார்கள். என் சித்திகளின் ரகசியங்களை எல்லாம் அறிந்து கொள்வதில் அவர்கள் மிகவும் ஆர்வம் கொண்டு உள்ளனர். உண்மையில் நான் வாழும் காலம் முழுவதும் அவர்கள் ரகசியமாகவே வாழ்ந்து வருவார்கள். காரணம், அவர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதை நான் தடுத்து நிறுத்தி உள்ளேன். என் வாழ்க்கை வரலாற்றை படிக்க விரும்பும் ஒருவர் முதலில் என் வாழ்க்கை தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தனித்தன்மை மிக்க தெய்வீக வாழ்க்கையை எதிர்நோக்கி உள்ளவர்கள் என் வாழ்க்கை பாதையிலிருந்து ஒரு புதிய திருப்பத்தை அடையப் பெறுவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வாழ்க்கை வரலாற்றில் ஆர்வத்தை தூண்டக்கூடியதாகவோ வெளிப்பகட்டாகவோ எதுவுமே இல்லை. எனினும் இதில் வாழ்க்கையின் சாரமான அம்சங்கள் நிறைந்துள்ளன. அவை தெய்வீக அறிவியலின் உண்மை இயல்பாகிறது. அதன் சாதனைகள் முதலியவற்றை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ள உதவக்கூடுகிறது. தெய்வீக அறிவின் உண்மையான அமைப்பை பற்றிய தெளிவு இல்லாமையால் மக்கள் தவறான பாதையை பின்பற்ற நேரிடுகிறது.
அதன் விளைவாக அவர்கள் ஏமாற்றத்திற்கு ஆளாகிறார்கள். தெய்வீக ஆற்றலில் நம்பிக்கை இழக்குகிறார்கள். தெய்வீக அறிவியல் ஒரு போலித்தனமான ஏமாற்று வித்தை என கருதவும் தொடங்கி விடுகிறார்கள். இக்கால மக்களில் பெரும்பாலானோர் நாத்திகர்களாக உள்ளனர். அவர்கள் ஆரம்பத்தில் மிக்க ஆர்வத்துடன் இறை வழிபாடு செய்தவர்கள்தான். காலப்போக்கில் அவர்கள் வழிபாடு செய்ய தயங்குகின்றனர். ஏனெனில் வழிபாடு செய்வது சிலரின் பரம்பரையாக வரும் சடங்குகளாக மாறிவிட்டன. அந்த சடங்குகளும் உணர்வற்ற பழக்கங்களாகவே உள்ளன. அவற்றிலுள்ள ஆர்வமும் மகிழ்ச்சியும் அறவே மறைந்து விட்டன. இப்பொழுதெல்லாம் சமய நெறிகள் தொடர்ந்து கடைபிடிக்கப்படுவதே இல்லை. அதனால் தெய்வீக ஒழுக்கத்தின் இறுதி பயனை அடைய முடிவதில்லை. இந்நிலையில் தெய்வ நம்பிக்கை எவ்வாறு அழியாமல் பாதுகாக்க முடியும் என்ற கேள்வி எழுகிறது. என் வாழ்க்கை வரலாற்றை அறியும் ஆர்வமுள்ளவர்களுக்கு நான் ஒரு கலங்கரை விளக்காக செயல்பட்டு உதவ முடியும். இது ஒரு உண்மைவாதியின் அறிவுபூர்வமான வாழ்க்கையாகும். ஒரு பண்பட்ட செயல்முறை. அதில் ஏமாற்று வித்தை எதுவுமே இல்லை. தோல்வியின் சுவடு கூட இதில் இடம்பெற முடியாது. வாழ்க்கையின் லட்சியத்தை அடையும் முயற்சியில் குறுக்கு வழி என்ற மாயையில் விழுந்தவர்கள் ஏமாற்றத்தையும் எரிச்சலையும் தளர்ச்சியுமே அடைகிறார்கள். ஆனால் லட்சிய பாதையை புரிந்து கொள்வதற்கு அக்கறையுடனும் முழு மனதுடனும் முயற்சி செய்பவர்கள் இந்த மாயையில் விழுவதில்லை, ஏமாற்றத்தையும் சந்திப்பதில்லை. என் வாழ்க்கை வரலாற்றை படிப்பவர்கள் அதன் அடித்தளமாக உள்ள தெய்வீக தத்துவத்தையும் அதில் முறையாக வகுக்கப்பட்டுள்ள வாழ்க்கை நெறிகளையும் புரிந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை தவறான வழியில் செல்லாது. அவர்களின் வாழ்க்கையில் எந்த குழப்பத்திற்கும் இடம் இருக்காது. மக்களிடையே இன்றும் ஒரு வகுப்பினர் இருக்கிறார்கள். அவர்கள் உண்மை வாழ்வு வாழ்பவர்கள், வருங்காலத்தை உணர்ந்து செயல்படும் ஆற்றல் மிக்கவர்கள், ரிஷி பரம்பரையை மனப்பூர்வமாக நம்புபவர்கள், தெய்வீக ஞானம் புவியியல் ஞானத்தை விட மேலானது என்று கருதுபவர்கள், தெய்வீக ஞானத்தின் உண்மையான அமைப்பையும் அதன் சரியான இயக்க முறையும் அறியும் ஆர்வம் மிகுந்தவர்கள், நேர்மையானவர்கள் நேர்மையான நோக்கத்திற்காக நேர்மையாக செயல்பட்டால் விளைவு நல்லதாகவே இருக்கும். இந்த அடிப்படையில் ரிஷி மரபுகளின் ஆன்மீக பண்பை அறிந்து கொள்ள விரும்புபவர்களின் தனிமனித ஆய்வு எதையும் செய்ய வேண்டியதில்லை. என் அன்றாட வாழ்க்கை முறையை ஆரம்பம் முதல் முடிவு வரை படித்துவிட்டு அதை தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் செய்து பார்த்தாலே போதும். கடந்த அறுபத்தி மூன்று ஆண்டுகளில் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆண்டும் எந்த ஒரு நோக்கத்திற்காக செலவிடப்பட்டிருக்கிறது என்பது தெரியாது. அதன் விளைவுகள் திறந்த புத்தகத்தைப் போல் எல்லோர் முன்னிலையிலும் வைக்கப்பட்டுள்ளது. சரியான விளைவுகளை பெற நேரான பாதையைத்தான் பின்பற்றிருக்க வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வர இது மிகவும் உதவுகிறது. இத்தகைய அதி அற்புதமான வழி இணையற்றது, பின்பற்றுவதற்கு சாலச் சிறந்தது. தன்னை அறிதல் ஆன்மீக அறிவியலின் பெரும் மதிப்பு இவைகளால் கவரப்பட்டவர்கள் தங்கள் ஆன்மீக அறிவிற்கு புத்துயிர் அளிக்க விரும்பினாலும் இந்த அறைகூவலின் முழுமையான இறுதி பயனை அனுபவத்தில் சோதித்து அறிய விரும்பினாலும் பின்வரும் பக்கங்களில் இடம்பெற்றிருக்கின்ற என் வாழ்க்கை வரலாற்று நிகழ்ச்சிகளை நுண்மையாக ஆராய்ந்து அறிந்து திருப்தி அடைய முடியும். என் நடத்தை இந்நூலில் வெளியிடப்பட்டுள்ள சம்பவங்களிலிருந்து மாறுபட்டதும் அல்ல, தனிப்பட்டதும் அல்ல. அதில் மந்திர ஜாலங்களும் மனித சக்திக்கு மேம்பட்ட அபூர்வ நிகழ்ச்சிகளுக்கும் இடமே இல்லை. என் வாழ்க்கையை ஒரு திட்டமிட்ட வரையறைக்கு உட்படுத்தினேன். அவ்வரையறையை ஒருபோதும் மீறாமல் நான் உண்மையாக வாழ்ந்திருக்கிறேன். அதனால் என் வாழ்க்கை சம்பவங்களில் தனி சிறப்புகளை தேடுபவர்கள் ஏமாற்றமே அடைவார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சிகளின் பின்னே உள்ள அடிப்படை உண்மைகளும் இறை இயல் மறைப்பொருள்களிலும் ஆர்வம் காட்டுபவர்கள் என்றும் அழியாத ஆன்மீக உணர்வு என்னிடம் பரம்பரை பரம்பரையாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை உணர்வதற்கு ஒரு வழிகாட்டும் குறிப்பை பெறுவார்கள். அவர்களால் வாழ்க்கையின் வெற்றிக்கும் தோல்விக்கும் உரிய காரணங்களை புரிந்து கொள்ள முடியும். இப்போதுள்ள இறை வழிபாட்டு முறையில் வழிபாட்டுத்துறை ஆன்மீக நெறியை கேவலப்படுத்தி பழிப்புக்கு இடமாக்கிவிட்டது. வழிபாட்டு சடங்குகள் எல்லாம் என்று கருத செய்துவிட்டது. அதில் ஆன்மீக தூய்மை, தகுதியுடைமை இவற்றுக்கு இடமில்லாமல் போய்விட்டது.
நான் செய்யும் செயல்கள் எல்லாம் ஒரு சாதாரண மனிதனுடைய செயல்களைப் போன்றவைகளே. ஆனால் அவைகள் பிரம்ம தேஜஸை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பின்னணியை தம்முள் உள்ளடக்கி கொண்டுள்ளன. அதோடு அவை ஒரு முக்கியமான பணியை செய்வதற்கான தகுதியை பெறுவதற்கு வழிகாட்டியாய் அமைந்து உள்ளன. என் வாழ்க்கையின் பல்வேறு நிகழ்ச்சிகளை விவரிப்பதில் எவ்வித பயனும் இல்லை. ஆர்வத்தை தூண்டக்கூடியவற்றை விளக்கினாலே போதுமானது. முக்கியமான தேவை உள்ளுணர்வுதான். அந்த உள்ளுணர்வு புறச் செயல்களுடன் இணைந்தது, ஆன்மீக உணர்வை உள்ளடக்கியது. அது ஆன்மாவில் விதைக்கப்படும் விதை ஒரு பெரிய மரமாக வளர்வதற்கு தேவையான எருவிட்டு நீர் ஊற்றி வளர்க்கிறது. உண்மையில் ஒரு ஆன்ம சாதகன் சாதனை புரிந்து வரும்போது அவனது உண்மையான ஆளுமை புத்துயிர் பெற்று எழுகிறது. வெறும் சடங்குகளை செய்வது ஒரு வேடிக்கை பொழுதுபோக்கே தவிர ஆன்மாவை புனிதமாக்கும் அருள் செயல் அல்ல. துளசிதாசரின் ராமன், சூர்தாசரின் ஹரே கிருஷ்ணா சைத்தன்யர், மீரா போன்றோரின் பக்தி பாடல்கள், ராமகிருஷ்ணரின் வழிபாடு இவைகளெல்லாம் உடலால் செய்யும் செயல்களால் மட்டுமே வெற்றி பெற்று விடவில்லை. எண்ணற்ற மனிதர்களுக்கு பொருத்தமற்ற முறைகளில் செயல்படுவதால் அவர்கள் கேலிக்கு உரியவர்களாக ஆகிறார்களே தவிர எதையும் அடைந்தவர்களாக இல்லை. வால்மீகி வேடுவன் வாழ்க்கையை விடுத்து தவயோகியாக மாறிய போது ராமநாமத்தை தலைகீழாக தவறான முறையில் ஜபித்த போதும் ஒரு தலை சிறந்த ரிஷியாக மாறினார். அஜாமில், அங்குலிமால், கணிகர், அமரபாளி முதலானோர் கல்வி அறிவு அற்றவர்கள் ஆயினும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஆன்மீக லட்சியத்தை அடைவதற்கு பொருந்தும் வண்ணம் திருத்தி அமைத்துக் கொண்டார்கள். இக்கால மக்களின் வழிபாடு பற்றிய எண்ணமே உண்மைக்கு முரண்பட்டது. சில சொற்களை மனதிலோ வாய்விட்டோ உச்சரிப்பது, சில குறிப்பிட்ட சடங்குகளை செய்வது, கடவுளுக்கு எவற்றையேனும் வைத்து படைப்பது, இவற்றையே இறை வழிபாடு என்று எண்ணுகிறார்கள். அவர்கள் எல்லாம் இறைநிலை என்ற குறிக்கோளை அடைவதற்கான முறையில் தங்கள் எண்ணங்களையோ பண்புகளையோ நடத்தைகளையோ மாற்றி அமைத்துக் கொள்ள முயற்சி செய்வதே இல்லை. உண்மையில் தன்னை திருத்திக் கொள்வதுதான் ஆன்மீக வளர்ச்சிக்கு இன்றியமையாத தேவையாகும்.
நான் என் வாழ்நாள் முழுவதும் என் சாதனை முறையில் இத்தகைய பிழை ஏற்படா வண்ணம் மிகவும் கவனமாக இருந்திருக்கிறேன். இது சாதாரண மனிதன் உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய தத்துரூபமான உண்மை மட்டுமல்ல, பயனுள்ள வாழ்க்கை நெறியும் ஆகும். என்னுடைய நடைமுறை வாழ்க்கையை இந்த கருத்து கண்ணோட்டத்துடன் தான் படிக்க வேண்டும். நன்றி.